வியாதியோ மரணமோ எங்கே வந்தாலும் அவன் பொண்ணை நம்பி ஓடுவான், சரக்க போட்டு ஆடுவான், இயேசுவை விட்டு விடாதே அப்படின்னு பாடின gana isaivani ஐயப்பருக்கு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடைக்கு வைக்க பழைய காலம் இல்லப்பா அப்படின்னு. அதாவது ஏசப்பாவிற்கு இப்படி ஒரு பாடல், ஐயப்பருக்கு இப்படி ஒரு பாடலா? எந்த விதத்துல நியாயம்? எப்படி நீங்க ஒரு மதத்தை வந்து கடைபிடிக்கிறீர்களோ நம்புகிறீர்களோ அதே மாதிரி இன்னொரு மதத்தினர் அந்த மதத்தை கடைபிடிக்கிறாங்க, நம்புறாங்க. அப்போ அவர்களுடைய நம்பிக்கையையும் வழிபாட்டு முறையும் hindu மதத்தையும் கொச்சைப்படுத்தும் விதமாக நீங்க பாடியிருக்கிறது சரியா? மேலும் இந்த மாதிரி ஒரு பாடலை பாட வச்சு நீலம் பண்பாட்டு மையம் அழகு பார்க்கறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? இந்த பயம் அப்படின்ற ஒரு வார்த்தை கண்டிப்பா கிடையாது. நம்பிக்கை, நாங்கள் எங்கள் கடவுள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. இது இன்னைக்கு நடக்கல, பல ஆயிரம் ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஐயப்பருக்கு மாலை போட்டு கடுமையான விரதங்களை கடைபிடித்து அந்த விரதம் முடிகிற அங்க போய் அவரை பார்த்து தரிசிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகுதான் தன்னுடைய மாலையை கழற்றி விரதத்தை முடிப்பார்கள். இங்க இந்தியாவை, கேரளால இந்தியா இல்லை, இதை தாண்டி பல நாடுகள்ல இருந்து பல வெவ்வேறு கண்ட்ரிகள்ல இருந்து மாலை போட்டு விரதம் இருந்து ஐயப்பரை போய் தரிசிக்கிறாங்க. சின்ன அதாவது இங்க வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதி கிடையாது, எல்லா ஜாதி வகுப்பினரும் மாலை போட்டு போற விஷயம் நடந்துட்டு இருக்கு. பெண்கள் அப்படின்ற விஷயம் நீங்க அதை மீன் பண்ணி பாடியிருக்கீங்க, அதுவே மிகப்பெரிய தவறு. நானே 8 வயசுல மாலை போட்டு அந்த ஐயப்பரை கும்பிட போயிருக்கேன். இன்னும் எனக்கு வயசு இருக்கு. அந்த வயதை வந்து நான் அடையும் போது கண்டிப்பாக அந்த மாலை போட்டு ஐயப்பரை போய் பார்ப்பேன். அது எங்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இந்த கார்த்திகை மாசம் எப்போ வரும்னு நிறைய குடும்பங்கள் ஏங்கிட்டு இருப்பாங்க. அதாவது குடிக்கிற கணவர், குடிகார பிள்ளை, இப்படி வச்சுட்டு இருக்கக்கூடிய சில குடும்பங்கள் இந்த கார்த்திகை மாசம் எப்போ வரும், நம்ம பிள்ளை மாலை போட்டான்னா அந்த நேரத்திலேயாவது குடிக்காம இருப்பாங்கன்னு ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய மனைவிமார்கள், தாய்மார்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இயேசுநாதருக்கு பாட்டு பாடக்கூடியது வேற வாயி, ஐயப்பருக்கு பாட்டு பாடும்போது அது வேற வாயா ஆயிருது. ஆக இந்த மாதிரி கொச்சைப்படுத்தும் விதமாக, hindu மதத்தை இழிவுபடுத்தும் விதமாக பாடியிருக்கக்கூடிய இந்த பாடலுக்கு gana isaivani மட்டுமல்லாது இதை பாட வைத்து அழகு பார்த்த நீலம் பண்பாட்டு மையமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும்.